அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபகால சுப்ஹானஹு ஃபீமா ரவாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹதீஸில் குதுசி, யா இபாதி அன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமா ஃபலா தலாலமு. ரவாஹு முஸ்லிம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம் வ ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்ல அல்லாஹ் சொல்லியதாக ஹதீஸ குதுசியிலே பகர்கிறார்கள். வல்ல அல்லாஹ் உரைக்கிறான், என் அடியார்களே, யாருக்கும் அநீதம் செய்வதை என் மீது நான் ஹராமாக்கியிருக்கிறேன். அதே போன்று அநீதத்தை உங்கள் மீதும் நாம் நான் ஹராமாக்குகிறேன். எனவே யாரும் ஒருவருக்கொருவர் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸ் குதுசியிலே அறிவித்ததாக அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிய தருகிறார். வல்ல அல்லாஹ் யாருக்கும் அநீதம் இழைக்க மாட்டான், லுலுமிலே ஈடுபட மாட்டான். யார் நற்கர்மங்களில் ஈடுபடுகிறார்களோ அதற்கு தக்க பலன்களை அளித்து விடுவான். தீய செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் எந்த அளவுக்கு தீய செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் அவர்களுக்கு தண்டனையை வழங்குவான். அதை தாண்டி தண்டனையை தரமாட்டான். இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சொல்லுகிறான், எனக்கு நானே துல்மை ஹராமாக்கி விட்டேன், நான் யாருக்கும் அநீதம் இழைக்க மாட்டேன். அதே போன்று உங்களுக்கும் நான் ஹராமாக்குகிறேன், நீங்களும் யாரும் யாருக்கும் எந்த அநீதமும் இழைக்கக்கூடாது என்கிற ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அநீதம் அநீதம் என்றால் என்ன? மூன்று வகைகளாக சரியத்திலே பிரிக்கிறார். நம்பர் ஒன்று, அத்த சர்ஃபு ஃபி ஹக்கில் கைரி பிதூனி ஹக்கின். அடுத்தவருடைய ஹக்கில் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் நாம் உள்ளே நுழைவது, என்றாகுவது, அதை நாம் துஷ்பிரயோகம் பண்ணுவது. நம்பர் ரெண்டு, வரம்பு மீறி நடப்பது, அதுவும் கூட துல்முதான். நம்பர் மூன்று, நமக்கு நாமே அநீதம் இழைத்துக் கொள்வது, ஒருவர் தமக்கு தாமே அநீதம் இழைத்துக் கொள்வது. இப்படி பல வகைகளாக பிரிக்கிறார். அத்தோடு இன்சானாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், அது மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் அநீதம் இழைப்பது. இன்சானுக்கும் அநீதம் இழைக்கக்கூடாது. அதே போன்று நாம் வளர்க்கின்ற அந்த ஆடுகள், மாடுகள், ஒட்டகைகள் இவற்றுக்கும் கூட எந்த ஒரு அநீதமும் இழைத்து விடக்கூடாது. ஜீவகாருண்யத்தை பாதுகாக்க வேண்டும். இதுதான் இதற்கு மாறாக நடக்கிற போதுதான் துல்மு என்று அநீதம் என்று விவரிக்கிறார்கள். ஒரு மனிதன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்வது என்றால் அதற்கு என்ன விளக்கம் என்றால், மனோ இச்சை பிரகாரம் வாழ்வது.
எது வாஜிபோ எது அவசியமோ அந்த விஷயத்திலே பராமுகமாக இருப்பது. இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு என்ன வாஜிபோ என்ன அவசியமோ அதில் ஈடுபடாமல் பராமுகமாக இருப்பது. அதே போன்று மார்க்கத்திலே எவை கட்டளைகளாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றிலே ஈடுபடாமல் இருப்பது, அது ஒரு அநீதமாக இருக்கிறது. ஒரு மனிதன் தனக்குத்தானே அவன் அநீதம் இழைத்துக் கொள்கிறான். இன்னும் சொல்ல போனால் நம்பர் டூ, பாவங்கள் தவறுகள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக தம்மைத்தாமே மாசுபடுத்திக் கொள்வது. காரணம், ஒரு மனிதன் ஒரு மனிதன் துனூபு ஜராயிம் செய்ய ஆத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு மாறான அந்த பாவங்களில் ஈடுபடுகிற போது அவன் தன்னைத்தானே மாசுபடுத்திக் கொள்கிறான், கலங்கப்படுத்திக் கொள்கிறான், அசிங்கப்படுத்திக் கொள்கிறான். எனவே ஒரு மனிதன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்ளக்கூடாது. அநீதம் இழைப்பது என்றால் இதுதான் அதனுடைய கருத்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வமா லலமுஹுமுல்லா, அல்லாஹ் ஒன்றும் அவர்களுக்கு அநீதம் இழைக்கவில்லை, வலாக்கின் கானு அன்புசகும் எதிர்முன், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொள்கிறார். எது அவசியமோ அதை செய்வதில்லை, எந்த பாவங்களை விட்டொழிக்க வேண்டுமோ அந்த பாவங்களை விட்டொழிப்பது கிடையாது, அதை செய்து தம்மை தாமே மாசுபடுத்திக் கொள். இது ஒரு வகை. இரண்டாவது வகை அருமை சகோதரர்களே பெரியவர்களே, அல்லாஹுக்கு அநீதம் இழைப்பது. அது என்ன? இறை நிராகரிப்பில் ஈடுபடு, குஃப்ரில் ஈடுபடுவது. முஸ்லிம்கள் என்ற பெயரை வைத்துக்கொண்டு குஃப்ரான சிறுக்கு செயல்களில் ஈடுபடுவது இருக்கிறதே, இன்ன சிறுக்கல துல்முன் அதீம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹுவைத்தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம், அஷஹது அல்லா இலாஹ இல்லா என்று சொல்லிக்கொண்டே என்ன செய்வது? மாற்று மதத்தாரிடத்திலே சென்று அவர்கள் தருகின்ற துண்ணூர்கள் தீர்த்தங்களை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அதன் மூலமாக நம்முடைய தேவை நிறைவேறும், நமக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும் என்றெல்லாம் நம்புகிறார்களே, அது சிறுக்கா இல்லையா? இது இறைவனுக்கு செய்கின்ற துரோகம். நம்பர் மூன்று அருமை சகோதரர்களே, இதான் முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹுடைய அடியார்களுக்கு அநீதம் இழைப்பது, அல்லாஹுடைய படைப்புகளுக்கு அநீதம் இழைப்பது, மற்றவர்களுடைய பொருள்களை சாப்பிடுவது, அடுத்தவரை அநியாயமாக அடிப்பது, துன்புறுத்துவது, வேதனைப்படுத்துவது. இன்னும் சொல்ல போனால் யார் பலகீனர்களாக இருக்கிறார்களோ, கையாலாகாதவர்களாக யார் இருக்கிறார்களோ, கீழ்த்தட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்களிடத்துல வரவும் மீறி நடப்பது. லைஃப்கள் என்றால் உதாரணமாக எத்தீமுகளுக்கு சொல்வார்கள், எத்தீமுகள் பாவப்பட்டவர்கள், பாவப்பட்டவர்கள் அவர்களுடைய செல்வங்களில் போய் கை வைப்பது என்றால் இது என்ன நியாயமாக இருக்க முடியும்? எத்தீமுகளுடைய பெயரால் காசு பண்ணுவது, பணம் பண்ணுவது என்றால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? இப்படி மூன்று வகையாக பிரிக்கிறார்கள் அருமை சகோதரர்களே பெரியோர்களே. இந்த துல்மு ஒருபோதும் கூடவே கூடாது. இது இந்த உலகத்தில் மட்டும் நம்மை பாதிக்காது, மறும் உலகிலே பெரிய அளவுக்கு பாதிக்கும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மன் கானத்தில் அஹீஹி இந்தஹு மதுரமத்துன் மின் இருதின் அவ் மாலின் ஃபல் யதஹல்லலுஹுல் யௌம் கபல அன் யூஹத மின்ஹு யௌமுல் லா தீனார வலா திர்ஹம் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தில் யாராவது யாருக்காவது ஏதாவது அநீதம் இழைத்து விட்டார் தம்முடைய சகோதரருக்கு, உதாரணமாக அவரை கண்ணா பின்னா என்று ஏசிவிட்டால், அல்லது அவருடைய பொருளிலே அவருக்கான அந்த செல்வத்திலே கை வைத்து விட்டால், இந்த உலகத்திலே அதை ஹலாலாக்கி கொள்ளட்டும், அவரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளட்டும். ஒரு நாள் வருவதற்கு முன்பு, அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? லா தீனார வரா திரகம். அந்த நாளிலே எந்த தீனாரையும் கொடுத்து எந்த திருகத்தை கொடுத்து பிரயாச்சித்தம் தேட முடியாது. அப்படிப்பட்ட நாள் வருவதற்கு முன்பே, சரி, அதற்குள்ளே இவன் தன்னைத்தானே திருத்தி கொள்ளாவிட்டால், பிறரிடத்திலே பாவ மன்னிப்பு கோ கோராவிட்டால், பிறருடைய அந்த அனிதத்திற்கான அதிலிருந்து அவன் விலகி சென்று அந்த அனிதத்தை மீட்டு கொடுக்காவிட்டால் மறுமை நாள் வந்துடும். மறுமை நாளிலே இவன் செய்த நல் எல்லா நல்ல அமல்களும் எந்த அளவுக்கு இவன் அநீதம் இழைத்தானோ அந்த அளவுக்கு இந்த அமல்கள் அப்படியே எடுக்கப்பட்டு யாருக்கு அநீதம் இழைத்தானோ அவர்களுக்கு அந்த அமல்கள் தரப்பட்டு போய்விடும். எந்த ஒரு அமலுமே இவனிடத்தில் இல்லாவிட்டால் இவன் செய்த எல்லா பாவங்களும், இவன் செய்த பிறர் செய்த எல்லா பாவங்களையும் இவன் மீது சுமத்தப்பட்டுவிடும். யாருக்கு அநீதம் இழைத்தானோ அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் இவன் மீது சுமத்த, இது எவ்வளவு பெரிய நஷ்டம், எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை பாருங்கள். இந்த உலகத்திலேயே நாம் ஹலாலாக்கி கொள்ள வேண்டும், ஹலாலான வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்தவருக்கு அநீதம் இழைத்து நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் என்னதான் தர்ம காரியங்கள் என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் கூட அந்த தர்ம காரியங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன் தராது. அநீதம் இழைத்தவர்கள் மறுமை நாளிலே வரிசை கட்டி கொண்டு நிற்கிற போது நல்ல நம்முடைய நல்ல அமல்கள் எல்லாம் அவர்களிடத்திலே தரப்பட்டு மேலும் இவனுடைய அநீதங்கள் இன்னும் பாக்கியா இருக்குமானால், மிச்சமாக இருக்குமானால் நன்கு கவனிக்க வேண்டும். அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் இவன் தலையில் சுமத்தப்படுவது எவ்வளவு பெரிய அவலம், எவ்வளவு பெரிய நஷ்டம் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, சத்திய சஹாபிகள் இருக்கிறார்களே, மிக மிக கவனமாக வாழ்ந்திருக்கிறார். இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக. அலிபுன் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், அழகான ஒரு வாசகம், மன் லரம இபாதல்லாம், ஒருவர் அல்லாஹுடைய அடியார்களுக்கு அநீதம் இழைத்தார் என்றால் கானல்லாஹு ஹசிமஹு, அல்லாஹுவே மறுமை நாளிலே எதிர்வாதியாக நிற்பான். மூன்றாம் நபர் எதிர்வாதியாக வர வேண்டியதில்லை, அல்லாஹுவே எதிர்வாதியாக இருப்பான். தூண இவாதி, ஏனடா என்னுடைய அடியானுக்கு நீ அநீதம் இழைத்தாய் என்று எந்த ஒரு வக்கீலையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்காக வாதிடுவதற்கு மூன்றாம் நபர் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனடா என்னுடைய அடியார்களுக்கு நீ அநீதம் இழைத்தாய் என்று அல்லாஹ்வே எதிர்வாதியாக இருப்பான் என்று அதற்கு அலிபுன் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நிறைய எடுத்துக்காட்டுகள். ஒரே ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாருங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ரபியா அல் அஸ்லமிக் மத்தியிலே ஒரு கருத்து வேறுபாடு, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கூடுதலான ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார். வார்த்தையை சொன்ன உடனேயே ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனசை அது புண்படுத்துகிறது. ஆஹா, நாம் கூடுதலான ஒரு வார்த்தையை பேசிவிட்டோம் என்று பேசியதற்கு பின்புதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நினைத்து பார்த்து கை சேதப்படுகிறார். ஆஹா, நாம் அதிகப்படியான ஒரு வார்த்தையை பேசிவிட்டோமே, நம்முடைய நண்பருடைய மனசை புண்படுத்துகின்ற ஒரு வார்த்தையை பேசிவிட்டோமே என்று சொல்லி ரபியாவிடத்திலே கெஞ்சுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள். ருத்த அலைய மிஸ்லாஹா ஹத்தா தகுன அலைய கிசாசா, அதுபோன்று என்னையை பார்த்து நீ ஒரு வார்த்தையை சொல்லிவிடு, அப்போதான் அது பிரியாச்சித்தமாக ஆகும். நான் உம்முடைய மனசை புண்படுத்துகின்ற முறையில ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேனே, அதற்கு பகரமாக நீ ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் ஒன்று கொண்டு பகரமாக ஆகிவிடுவேன். ரபியா ரதியல்லாஹு அவர்கள் சொல்ற, வல்லாஹி மாஃபுல், அந்த வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்க சொன்னீங்க, மனசு கஷ்டப்பட்டுச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதற்கு பகரமா நானும் உங்களை ஏசுறது பேசுறது நடக்காத காரியம். சித்திகர்லான்னு கூறுவாங்க, தௌஹுதன்ன பி ஹக்கிக்க மின்னி, நீ எனக்கான ஹக்கை நீ எடுத்துக்கொள்ள பார்க்கிறாய். அவுலா அஷ் அஷ்குவண்ணக்கலி ரசூலுல்லா, நீங்கள் இந்த இடத்திலேயே இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளலாம். என்னை பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிவிட்டால் முடிந்து போய்விடும். நான் பெருமானிடத்திலே சென்று இது சம்பந்தமாக நான் பேசுவேன், முறையிடுவேன். ஒரு வார்த்தைக்காக வேண்டி அபூபக்கர் சித்திகளானவர்கள் என்ன கெஞ்சு கெஞ்சுகிறார்கள் பாருங்கள். அப்போதும் ரபியா சொல்லிவிட்டார், நடக்கவே நடக்காது. நீங்கள் ஒரு பெரிய சஹாபி, உங்களை பார்த்து நான் எதிரான எந்த வார்த்தையும் பேச முடியாது. சஹாபிகள் எப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உரையாடலில் ஈடுபடுகிறார்கள். வந்து விட்டார்கள் அபூபக்கர் சித்திகளா பெருமானிடத்துல வந்து நடந்ததையெல்லாம் சொன்னார்கள். ரபியாவை கூட்டு கூப்பிட்டு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டார்கள், மாலக்கவ சித்திக், உங்களுக்கும் சித்திக்கும் மத்தியில என்ன பிரச்சனை கேட்க விசாரிக்கிறார், என்ன பிரச்சனை விசாரிக்கிறார்கள். அப்போது ரபியா சொல்கிறார்கள், இன்னலி இன்னஹு காரல்லி கலிமத் கலிமத்துன் கரிஹுத்துஹா சும்மா தலப மின்னி அன் அருத்தஹாலேஹி கைத்த கூண கிசாசா பலம் அஃபல். அவ்வளவுதான், என்னுடைய மனசு புண்படும்படியா ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். அந்த வார்த்தைக்கு பகரமாக வேறொரு வார்த்தையை என்னை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அப்போதுதான் அதற்கு பகரமாக பிரயாச்சித்தமாக ஆகும் என்று நான் முடியாது என்று சொன்னேன் யார சொல்லலாம் என்று சொன்னபோது நபி அவர்கள் சொன்னார்கள், அஹசந்த யா ரபியா, நீ செய்தது சரிதான் ரபியா, உன்னுடைய மனசு நல்ல மனசு, உன்னுடைய இதயம் நல்ல இதயம். லா தருத்தஹாலை, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவர் பேசினார் என்பதற்காக வேண்டி பேசக்கூடாது. அவர் பேசியது தப்பு தான், அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க. ஆனால் நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிடலாம். அது போன்ற ஒரு வார்த்தையை நீ திரும்ப சொல்வதற்கு உன்னுடைய மனசு பொறுக்காவிட்டால் பொறுக்காவிட்டால் அஃபல்லாஹு அன்க யா அபாபக்கர் என்று சொல்லலாம். அல்லாஹ் உம்மை மன்னித்துக் கொள்வானாக, உங்களை மன்னித்துக் கொள்வானாக அபூபக்கர் என்று சொன்னால் பிரச்சனை முடிந்து போயிருக்குமே. வார்த்தைக்கு வார்த்தை பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. உடனே ரபியார் அல்லாஹ் அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள், அஃபல்லாஹு அன்க யா அபாபக்கர், அபூபக்கர் அவர்களே, அல்லாஹ் உங்களுடைய நீங்கள் செய்த அந்த தவறை பொறுத்து கொள்வானாக என்று சொன்ன உடனே அபூபக்கர் கண்ணீர் சிந்தார்கள். அழுது கொண்டே புறப்பட்டு அந்த மஜ்லிஸை விட்டு புறப்படும் போது, ஆஹா, ஒரு வார்த்தை பேசி இப்படி புண்படுத்தி அது இந்த அளவுக்கு விஷயம் பெருசாக ஆகி என் பெருமானாரத்துல வந்து அது கடைசியில் அங்கே சகஜம் ஏற்பட்டு விட்டாலும் கூட ஒரு வார்த்தைக்காக வேண்டி அவர்கள் இவ்வளவு தூரம் அவர்கள் மெனக்கட்டிருக்கிறார்கள் என்றால், வேதனைப்பட்டிருக்கிறார்கள் என்றால், நாம் எவ்வளவு கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது. அருமை சகோதரர்களே, வார்த்தைகளையும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதே போன்று பிறருக்கு எந்த ஒரு அநீதமும் இழைத்து விடக்கூடாது. அவருடைய சொத்துக்களிலே, அவர்களுக்கு சேர வேண்டிய பணங்களிலே, எந்த ஒன்றிலையுமே அநீதம் இழைக்காமல் நாம் இருந்தோம் என்றால் தான் இங்கேயும் நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். மறுமை நாளிலேயும் கூட அருமை சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு எதிரியாக ஆகிவிடுவான், எதிர்வாதியாக ஆகிவிடுவான். அதுபோன்ற அந்த அவல நிலைகளை தப்பிக்க முடியும் என்கின்ற இந்த அருமையான பாடத்தை கவனத்தில் கொள்வோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.